யாழ்ப்பாணத்து மாமுனிவர் சிவயோக சுவாமிகள் ஒருமுறை நல்லூர் கோயிலடியிலே நிற்கும் பொழுது அக்காலத்திலே இருந்த மூத்த அரசியல்வாதியும் அறிஞருமாகிய திரு gg ponnampalam அவர்கள் சுவாமியிடம் ஒரு கேள்வி கேட்டார். சுவாமி, எங்களுடைய இனம் மிகுந்த துன்பங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது, இதற்கு பரிகாரம் என்ன என்று சொல்லி சுவாமியிடம் கேட்டார். அதற்கு சுவாமி சொன்ன விடை என்னவென்றால்,
உங்களோட வெள்ளை பசு மாதிரி வேற எங்கேயாவது கிடைக்குமோ உண்டு?
ஓ, இருக்கும். ஆனால் இப்படி இதை மாதிரி கிடைக்கிற கஷ்டம்.
கிடைக்காதா? இந்த பொங்கலை முன்னிட்டு எங்க நடந்தது?
இப்போ பொங்கலை முன்னிட்டு வற்றாப்பளையில் நடக்க போது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மழையால் முல்லைத்தீவு வற்றாப்பளையில்.
முல்லைத்தீவு வெட்டாப்புல. ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவாகும் உங்களுக்கு?
எங்கட அஞ்சு நிற்குதுங்கோ.
ஆ
அப்போ இதெல்லாம் எங்கடை, இது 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 இதெல்லாம் எங்கடை.
ஆ
அப்போ இதுகளுக்கு கணக்கு ஒன்று கண்டு கணக்கு போட இயலாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, ஒன்று கண்டு கணக்கு போட இயலாது.
மிகவும் அழகாக இருக்கிறது. இது மேலும் மேலும் சிறக்க வேணும் என்று நான் முருகப்பெருமானை வேண்டி வணங்குகிறேன்.
தமிழருடைய வாழ்வியல்ல இந்த விவசாயமும் விவசாயத்தோடு இணைந்த வாழ்வியலும் ஒரு மனித வாழ்வியலுக்கான இருப்பியலாக கொண்டு எங்களுடைய தமிழர் பண்பாட்டிலே நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். அந்த தமிழருடைய பண்பாட்டினுடைய அம்சமாக இந்த உத்தராயண காலத்தினுடைய தொடக்க நாளான தைப்பொங்கல் பண்டிகையை அடுத்து வருகின்ற இந்த நாளிலே இந்த மாட்டுப்பொங்கல் என்று சொல்லப்படுகின்ற இந்த patti ponkal நிகழ்வினை நாங்கள் நடாத்துகிறோம். இந்த patti ponkal நிகழ்விலே எங்களுடைய விவசாயத்திற்கும் எங்களுடைய மனித இருப்பியலுக்குமான செல்வத்தை தருகின்ற பசுக்களையும் இடபங்களையும் நாங்கள் போற்றி வழிபாடு செய்கின்ற ஒரு வழிபாட்டு நிகழ்வாக இந்த patti ponkal நிகழ்வை பார்க்கிறோம். இந்த patti ponkal நிகழ்வானது இன்றைக்கு சுதுமலை முருகமூர்த்தி தேவஸ்தானத்தில் ஒவ்வொரு வருடமும் இந்த patti ponkal நிகழ்வானது வெகு சிறப்பாக நடைபெற்று வருவது ஒரு பெருமைக்குரிய விடயம். இந்த சுதுமலை மண்ணுக்குரிய ஒரு பெருமையாக நாங்கள் பார்க்க வேண்டும். விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட இந்த வாழ்வியலோடு வாழுகிற மக்கள் இந்த ஆலயத்திலே இந்த கோமாதா பூசை நிகழ்வும் அதனைத் தொடர்ந்து இந்த patti ponkal நிகழ்வும் ஒவ்வொரு வருடமும் இந்த ஆலயத்திலே வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த வருடமும் இந்த patti ponkal நிகழ்வானது இன்றைக்கு வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பசுக்களை நாங்கள் போற்ற வேண்டும், பசுக்களை பேணி பாதுகாக்க வேண்டும், இந்த காளை மாடுகளை நாங்கள் போற்றி பாதுகாக்க வேண்டும். தமிழருடைய வாழ்வியலும் செல்வமும் இணைந்ததாக இந்த பசுக்களும் இந்த இடவங்களும் இருக்கிறது. எங்களுடைய சைவ வழிபாட்டிலே, எங்களுடைய தமிழருடைய வழிபாட்டிலே நாங்கள் பசுக்களை கோமாதா என்று போற்றி வழிபாடு செய்கிறோம். இந்த கோமாதாவிலே அனைத்து தெய்வங்களும் உறைந்திருப்பதாக எங்களுடைய சமயம் சொல்லுகிறார். அதே போல இந்த 30 முக்கோடி தேவர்களும் இந்த கோமாதாவிலே வாசம் செய்கிறார்கள். இந்த கோமாதா வழிபாடு என்பது எங்களுடைய வாழ்வியல், எங்களுடைய பாவங்கள் தோஷங்களை போக்குகிற வழிபாடாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த ஆலயத்தில் கூட இந்த கோமாதாக்களுக்கு பசுக்களுக்கு இந்த அகத்திக்கீரை கொடுத்து வழிபாடு செய்கிறார்கள். இந்த அகத்திக்கீரை கொடுத்தல் என்பது கூட எங்களுடைய வாழ்வியல்ல நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த இந்த பாவ காரியங்கள் இருக்கிறது, தோஷங்கள் இருக்கிற இந்த பிதிர் தோஷம் என்று சொல்லுகிறோம். இந்த பிதிர் தோஷம் எல்லாம் இந்த பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதனூடாக இந்த பிதிர் தோஷம் நீக்கம் பெறுகிறது. அதே போல இந்த பசு மாடுகள் இங்கே மிதிக்கின்ற அந்த மண்ணினுடைய கால் தூசி பட்டால் கூட, அந்த மண்ணிலே நாங்கள் மிதித்தால் கூட நாங்கள் செய்த பாவங்கள் தீர்ந்து விடுகிறது. முன்னைய மன்னர்கள் எல்லாம் யுத்தகலம் செல்லுகிற பொழுது இந்த பசுவினுடைய அந்த மண் பறக்கின்ற தூசியை நெற்றியிலே அணிந்து போரிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த பசு பேணுதல் என்பதும், பசுவை வழிபாடு செய்தல் என்பதும், பசுவை போற்றுதல் என்பதும், இந்த இடவங்களை போற்றுதல் என்பதும் தமிழருடைய வாழ்வியல்லே ஒரு முக்கியமாக இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் தமிழ் பண்பாட்டோடு சைவ வாழ்வியலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு முருகமூர்த்தி தேவஸ்தானத்தில் இந்த சுதுமலை பதியிலே இந்த முருகப்பெருமானுடைய சன்னிதானத்தில் இன்றைக்கு முன்னரிலே இங்கே பல்லாயிரக்கணக்கான பசுக்களுக்கு இங்கே வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த செயற்பாடு உண்மையிலே போற்றப்பட வேண்டும். இந்த இளைஞர்களும் ஆலய நிர்வாகமும் இணைந்து இந்த பசுக்களை வளர்க்கின்றவர்களை, உரிமையாளர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வும் போற்றுகிற நிகழ்வும் மதிப்பளிக்கின்ற நிகழ்வும் இன்றைக்கு வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வகையிலே இந்த பசு வழிபாடு, கோமாதா வழிபாடு, இந்த இடபங்களை போற்றுகிற வழிபாடு என்பது எங்களுடைய வாழ்வியலே முக்கியமாக இருக்கிறது. நாங்கள் இந்த பசுக்களை வழிபாடு செய்வோம், இடபங்களை போற்றுவோம், இந்த செல்வ வளத்தை பெருக்கி வாழ்வதற்கான வாழ்வியலோடு வாழ்வோம் என்று இந்த வேளையிலே இந்த பதிவு செய்து கொள்ளுகிறோம்.
அவருடைய கால்களுக்கெல்லாம் தண்ணீர் தெளித்து எம்பெருமானுடைய பூஜையிலே அவருக்கு பூஜை செய்து மணி அவருடைய தலையிலே கட்டி சிறப்பாக அவருக்கு உணவு அளித்து இந்த ஆலய சிவாச்சாரியார்களும் அந்த கோமாதாக்கு அணிவித்து விடுவார்கள். அந்த மணியை கொஞ்ச காலம், அதாவது அடுத்த வருடம் நீங்கள் பசுமாடை இந்த ஆலயத்துக்கு கூட்டிக் கொண்டு வருகின்ற பொழுது கூட அந்த மணி இருந்தால் மிக சந்தோஷமாக இருக்கும் என்பது எங்களுடைய ஒரு ஆசை.
எவ்வளோ காலமா மாடு வளர்க்குறீங்க?
இப்போ 3-4 வருஷமா
4 வருஷமா? ஒவ்வொரு முறையும் கொண்டு வர நீங்களோ?
ஒவ்வொரு முறையும் கொண்டாடுனாங்க.
சரி, நீங்கள் வந்து அந்த வெள்ளை பசுக்களை வளர்க்குறீங்க. அந்த பசுக்களை வந்து எல்லா இடமும் கிடைக்காது.
ஓ, வெளில போகிறது கிடைக்காது.
உங்களுக்கு எப்படி கிடைச்சிது?
எங்களுக்கு நாங்கள் சின்னலேயே வளர்த்து பராமரிக்கிறோம்.
அதாவது அந்த வெள்ளையில வந்து ஒரு விதமான கோடு கூட இல்லை, பால் சுத்தமான பால் வெள்ளை.
ஓடு வெளில பால்
இதே மாதிரி வேறு எங்கே எடுக்கலாம்?
வேறு
அதாவது ஆட்கள் கிண பேர் கேட்கணும், உங்களோட வெள்ளை பசு மாதிரி வேற எங்கேயாவது கிடைக்குமோண்டு.
ஓ இருக்கும். ஆனால் இப்படி இதை மாதிரி கிடைக்கிற கஷ்டம்.
கிடைக்காதான்? தவிடுகள் புண்ணாக்கள் எல்லாம் விலை கூடிட்டுது.
ஓ, ஒரு மாதிரி புல்லு பச்சை புல்லு பிடிங்க அந்த தோட்டம் வழியை அறுத்து கொண்டு வந்து போடுறோம் நாங்கள்.
அதை நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க? புல்லோட வச்சு சமாளிக்கிறீங்க.
ஓ, சமாளிக்கிறோம்.
சரி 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 சரி. உங்களோட மாட்டை அப்படியே பார்ப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எங்க இருந்து இந்த மாடுகளை கொண்டு வந்த நீங்கள்?
நாங்கள் தாவடி வடக்கு.
தாவடியிலிருந்து. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நாங்கள் இப்போ இன்றைய 4 மாடு கொண்டு வந்து நாங்கள்
இப்போ 4 மாடு தான் நிற்குதா இல்லை வீட்டே நிற்குதோ?
இல்லை வேறு வீட்டில் நிற்கிது, அதுகள் கொண்டு வர இயலாது.
அதாவது எத்தனை பசு வச்சுக்கிறீங்களா, எத்தனை நாமம் வச்சுக்கிறீங்க?
4 பஸ்ஸு நிற்கிது, 4 நாம நிற்கிது.
இப்போ இதுக்கான சவாரி வண்டியில் ஓடுறீங்களா?
நாங்கள் சவாரி ஓடுறது, சவாரி வண்டியில் ஒரு நாம
இப்போ சவாரிகள் வந்து அருகி போச்சு போல இப்போ காலப்போக்கில்.
இல்லை. அலை அது அநியாயமாக தான் போய் கொண்டு நிற்கிது. ஆனால் இருந்தாலும் நாங்கள் விடாமல் கொஞ்சம்
இல்லை முந்தி நிறைய கனடா நடக்கிறது.
முன்னேறி கொண்டு வரோம்.
ஓ இல்லை, முந்தி வந்து சவாரி கனடா தான் நடக்கல சவாரி, இப்போ குறைஞ்சி போச்சல்லோ.
ஓ இல்லை, இப்போ கன்னடத்தில் நடக்குது சவாரிகள்.
இப்போ பொங்கலை முன்னிட்டு எங்கே நடந்தது?
இப்போ பொங்கலை முன்னிட்டு வற்றாப்பளையில் நடக்க போகுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ மழையால் இடம் முல்லைத்தீவு வற்றாப்பளையில் நிறைய புது விசுவமாடு தொட்டி அடியில்
முல்லைத்தீவு வைத்தாப்புல. ஜல நாங்கள் இருக்கிற யாழ்ப்பாணத்துல எங்கே நடக்குது?
யாழ்ப்பாணத்தில் இப்போ வைக்கிறதுக்கு இடம் இல்லை. எல்லா இடத்துலையும் மழை
அதாவது சவாரி திடல்கள்லாம் மழை வெள்ளம் சேரா கிடக்குன்னு.
மழை வெள்ளத்தால் சேராகிறது.
அப்போ சேறு வத்தினா அப்புறம் தான் வைக்கலாம்.
சேறு வச்சுனா புறாம வைக்கணும்.
அப்போ இந்த மாட்டு வளர்ப்புல நீங்கள் என்னென்ன பிரச்சனை எதிர்நோக்குறீங்க? இப்போ வந்து பாருங்க, ரெண்டா போன முறை வந்து 50 ரூபா கிடைச்ச தவிடு வந்து இந்த முறை 130 ரூபா.
எங்களுக்கு மாடு வளர்ப்பால பிரச்சனை இல்லை. ஓ
இது போல வேற என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கு?
எங்களுக்கு அது மாடுகளுக்கு வந்து இப்போ மாட்டின் தீவனங்கள் விலை கூட, அதுக்கேற்ற எங்களுக்கு பாலும் கொஞ்சம் விலை கூட்டி தரையணும். அதுகளால் பிரச்சனை இல்லாமல் போகுது.
தீவனம் விலை விட பாலும் சங்கத்தால விலை கூட்டபடியா உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் போகுது.
பாலும் சங்கத்தால்
சரி சரி சரியா.
சரி.
இப்போ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த முருகமூர்த்தி கோயில் நடக்கிற
முருகமூர்த்தி கோயிலில் நாங்கள் இதோட தொடங்கின காலந்திரக்கமே மாடுகள் கொண்டு வரோம்.
இல்லை, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாட்டு பொங்கலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது உண்மையிலே ஒரு எங்களை தமிழர் கலாச்சாரத்துக்கு இனிமேல் ஒரு இன்றியமையாத ஒரு வரப்பிரசாதம்னு நினைக்கிறோம். எல்லாரும் ஒன்று கூடி ஒன்றாக செய்கிறதுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்.
அண்ணா வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். ஓ விஷய விஷய அரியமுத்து விஷயம் அந்த
இந்த மாட்டு பொங்கலை நீங்கள் எங்கே இந்த மாடு கொண்டு வந்தீங்க?
சங்குவேலி. ஓ ஓ
சங்குவேலிருந்து வந்துக்கிறீங்களா? இப்போ வந்த மாடுகளில் வந்து உங்களோட மாடு தான் கொஞ்சம் பெரிய மாடாக இருக்குது. என்ன இனம்? இந்த இடத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இது புருஷியன், கண்டி மாடு புருஷியன். ஓ ஓ ஓ
கண்டிலேருந்து இருக்கிற மாடு. அதாவது என்ன தேவைக்காக இந்த விசேடமான மாடுகளை கொண்டு வர்றீங்க?
ஓ குரோஸ் பண்ணுற.
அதாவது இனவிருத்திக்காரி கொண்டு வர்றீங்க.
ஓ ஓ
சரி சரி. ஏனைய மாடுகளை விட இது கொஞ்சம் அதாவது தீவிரம் வந்து செலவு கொஞ்சம் கூடவே இருக்குமே.
ஓ ஓ
கேட்கல மாதிரியில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகும் உங்களுக்கு?
வெங்கடை அஞ்சு நிற்குதுங்கோ.
ஆ
அப்போ இதெல்லாம் வெங்கடை, இது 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 இதெல்லாம் வெங்கடை.
ஆ
அப்போ இதில் கணக்கு ஒன்று கண்டு கணக்கு போட இயலாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ ஒன்று கண்டு கணக்கு போட இயலாது.
அப்படியே ஒரு பெரிய செலவாகும் என்ன?
ஓ சில
அஞ்சுமே இதே இனம் தானா?
அதில் இதை விட படிவா நில மாடு நிற்குதோ.
அதாவது உங்களோட அந்த செலவுக்கு மேலதிகமாக உங்களுக்கு இது வந்து வருமானம் மட்டும் தருமா?
வருமானம் பெருமுங்கோ. என்ன பிரச்சனைண்டா இப்போ எங்களுக்கு வயல் நடக்கிற வழியாக தானுங்கோ. ஒரு இல்லாட்டி தனியாக வளர்க்குறேன்டா நட்டம் கட்டு வளர்க்கலாம்.
வயல் இல்லாட்டி அதாவது வைக்கல் போடுவீங்க, புல்லு போடுவீங்க, அதால் உங்களுக்கு செலவு கொஞ்சம் குறைவு.
வயல் இல்லாட்டி நட்டம். ஓ வைக்க புல்லோ கூட இல்லாட்டா கொஞ்சம் நட்டம்.
இந்த ஊரில் நடக்கிற மாட்டு பொங்கல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு நல்ல விஷயமா?
ஓ நல்ல, ஓ நல்லது.
எப்படி நீங்கள் உணர்ந்து கொள்றீங்க இங்கே வந்து?
இது நாங்கள் இந்த வருஷத்தான் எல்லாரும் சொல்கிறோம் எங்களை கொண்டு வர சொல்லி.
ஆ
அப்போ நாங்கள் எங்களுக்கு இதுவரை கொஞ்சம் இடிக்கிற மாடுகளுக்கு இந்த ஆட்களுக்கு இடிச்சு கிடிச்சு கொண்டு கொண்டு வரையில அதெல்லாம் நாங்கள் இந்த வருஷம் தான் கொண்டு வந்தோம் நாங்கள்.
ஆ இப்போ என்ன வந்த அப்புறம் கண்ட்ரோலில் நிற்கணுமோ, அதாவது கட்டுப்பாடு நிற்கணுமோ?
ஓ இப்போ நிற்கிற என்ன இப்போ என்ன தவிர போகிறது கிட்ட போயிடலாம்.
ஆ அப்படியா?
அதுதான் பிரச்சனை.
அதாவது அவரை கட்டி இருக்கக்கூடிய அந்த இரும்பு கூட கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு.
பிரச்சனை தான் கிடக்கும்.
சரி அண்ணா, நன்றி நன்றி.
ஆ சரி சரி.
போன வருஷம் நீங்கள் நடத்திக்கல, நாங்கள் லண்டனில் இருந்த, நாங்கள் லண்டன்ல இருந்து யூடியூப்ல பார்த்து கொண்டு இருந்த நாங்கள் பார்க்க வேலை அழகாக இருந்தது. என்ன இதை பார்க்கவே எனக்கு நேரடியாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் நான். என்ன இப்போ நான் அதை எல்லா அந்த சேனலில் எல்லாருக்கும் அனுப்பி எல்லாரையும் பாருங்க பாருங்கன்னு சொன்னான். மிகவும் அழகாக இருக்கிறது. இது மேலும் மேலும் சிறக்க வேணும் என்று நான் முருகப்பெருமானை வேண்டி வணங்குகிறேன். எனக்கு பார்த்ததே எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கிறது.
இந்த விடயங்களை பற்றி நீங்கள் அங்கே வெளிநாட்டு போனால் பிறகு, அதாவது லண்டனுக்கு போனால் பிறகு அங்கே உள்ளவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
சொல்லுவேன், எல்லாரும் உதவி செய்யுங்க, இன்னும் மாடுகளுக்கு இதெல்லாம் சாப்பாடு எடுக்கணும், பசு மாடு எல்லாம் கொடுத்து பெரிய சந்தோஷமா இருக்குது. கோமாதா பூசை செய்கிறதே கிடைக்காது எங்களுக்கு. என்ன இது கிடைச்ச ஒரு வரம் என்று தான் நாங்கள் யோசிக்க வேண்டும். என்ன.
எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளினாலே இந்த வருடமும் இந்த சுதுமலை முருகமூர்த்தி ஆலயத்திலே கோபூஜை மாட்டுப் பொங்கல் மிகவும் சிறப்பாக.
எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய பாதார விந்தங்களையும் அம்பிகை சிவபெருமானுடைய பாதங்களையும் வணங்கி இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து தெய்வீக ஆன்மாக்களுக்கும் கோமாதாவிற்கும் எனது முதற்கண் வணக்கங்கள். எங்களுடைய கலாச்சாரத்திலே பசு மாடு வளர்த்தல் மிகவும் முக்கியமானது ஒன்று. உலகிலே எந்த கலாச்சாரத்தை நீங்கள் பார்த்தாலும் அந்தந்த கலாச்சாரத்திற்கு ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பிராணி இருக்கும். தமிழர்களை பொறுத்த மட்டிலே பசுமாடு எங்களுடைய குடும்பத்திலே ஒருவராக போற்றி பேணப்படுகின்ற ஒருவர். இதற்கு ஒரு சான்றாக ஒரு கதையினை நான் சொல்ல விரும்புகின்றேன். யாழ்ப்பாணத்து மாமுனிவர் சிவயோக சுவாமிகள் ஒருமுறை நல்லூர் கோயிலடியிலே நிற்கும் பொழுது அக்காலத்திலே இருந்த மூத்த அரசியல்வாதியும் அறிஞருமாகிய திரு gg ponnampalam அவர்கள் சுவாமியிடம் ஒரு கேள்வி கேட்டார். சுவாமி, எங்களுடைய இனம் மிகுந்த துன்பங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது, இதற்கு பரிகாரம் என்ன என்று சொல்லி சுவாமியிடம் கேட்டார். அதற்கு சுவாமி சொன்ன விடை என்னவென்றால், ஆலயங்கள் தோறும் கந்த புராணம் படிக்க வேண்டும், வீடுகள் தோறும் பசு வளர்க்க வேண்டும் என்பது. இந்த பசு வளர்ப்பது என்பது எங்களுடைய மூதாதையருடைய வாழ்வில் ஒன்றாக இருந்தது. இந்த பசுவை வளர்ப்பதன் மூலம் பல நன்மைகள் எங்களுக்கு கிடைக்கின்றன. குறிப்பாக நான் எங்களுடைய மூதாதையர் எல்லோரும் விவசாயிகளாகவே இருந்தார்கள். பசுவினுடைய ஒவ்வொரு அம்சமும் நம்முடைய விவசாயத்திற்கு இன்றியமையாவது. பால் எங்களுக்கு தருகின்றது, பூஜை வழிபாட்டுக்கு தயிர், நெய் என எல்லாமே பசு அன்னை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார். அதைவிட ஒரு மேலான காரியம் என்னவென்றால், ஒரு வீட்டிலே ஒரு பசுமாடு இருக்குமாக இருந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு பொறுப்புணர்ச்சி வரும். என்னென்றால், ஒரு வாயில்லா பிராணி எங்களை நம்பி இருக்கின்றது, அதற்கு உணவளிக்க வேண்டும், அதனை நல்ல முறையிலே பராமரிக்க வேண்டும் என்று. மேலை தேச கலாச்சாரத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பிள்ளைகளுக்கு செல்ல பிராணிகளை வாங்கி கொடுப்பார்கள், பெட்ஸ் என்று சொல்லுவார்கள். அதற்குரிய காரணம் என்னவென்றால், அந்த பிள்ளை ஒரு நாய்க்குட்டியையோ ஒரு முயல் குட்டியையோ ஒரு கிளியையோ ஒரு இல்லை ஒரு தொட்டியில் ஒரு மீனை வளர்க்குமாக இருந்தால் நேரத்திற்கு நேரம் உணவளிக்க வேண்டும், சுத்தம் செய்ய வேண்டும், அதனை நல்ல முறையிலே பராமரிக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சியினை இந்த பிராணிகள் அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். எங்களுடைய கலாச்சாரத்திலே வீடுகளிலே எங்களுடைய மூதாதையர் நாங்கள் சிறுவர்களாக இருந்த பொழுது பசுமாடு இருக்கும். பாடசாலையால் வந்தவுடன் மாட்டுக்கு தீனி போடுறது, வடித்து வைத்த கஞ்சி தண்ணியை நாங்கள் கொண்டே மாட்டுக்கு வைப்பது, அவிட்டு கட்டுவது, தண்ணி வைப்பது, சாணகம் அள்ளுவது, இது எல்லாம் எங்களுடைய ஒரு கடமையாக செய்தோம். அது எங்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கு உதவுகின்றது. ஆனால் இன்றைய தலைமுறையினர் என்னவென்றால் ஒரு வீட்டிலும் இப்படியான அருகிக் கொண்டே செல்கின்றது இந்த பசு வளர்க்கின்றது. ஆனால் இந்த சுதுமலை முருகமூர்த்தி கோயில், அம்பாள் கோயில் இந்த சன்னிதானத்திலே நாங்கள் இந்த விழாவை எடுத்த நாள் தொடக்கம் இங்கு ஐயா அவர்கள் கூறினார்கள், இன்று 15வது வருடமாக இதனை செய்கின்றார்கள். நான் கடந்த 3 வருடங்களாக இதிலே கலந்து கொள்கின்றேன். இந்த பசுக்களின் தொகை கூடிக்கொண்டே போகின்றது. இன்று கூட நான் ஐயாவுடன் நேற்று சொன்னேன், ஐயா மழையாக இருக்கின்றது என்ன மாதிரி, அவர் அம்பாளுடைய முருகனுடைய கருணையால் ஏதோ வந்து சேரும், நாங்கள் செய்வோம் என்றார். எல்லா வருடங்களையும் விட இன்று மிகவும் சிறப்பாக இருப்பதை இட்டு இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். இந்த பசுவை காளைகளை வளர்க்கின்ற இந்த விவசாயிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி, எங்களுடைய மண் சிறக்க வேண்டும், எங்களுடைய பாரம்பரியம் சிறக்க வேண்டும். இந்த பாரம்பரியத்தை நல்ல முறையிலே பேணி வழிநடத்துகின்ற முருகமூர்த்தி கோயில் அந்தணர்கள் நிர்வாக சபையினர் அவர்கள் அனைவருக்கும் எனது நன்றி கூறி, இந்த விழாவினை வந்த ஐயா அவர்கள் சொல்வது போல ஒரு இடத்தில் இவ்வளவு பசுக்களை பார்ப்பதே ஒரு புண்ணிய காரியம். எனவே அன்பான உள்ளங்களே, உங்கள் எல்லோருக்கும் கோமாதாவினுடைய ஆசைகள் என்றென்றும் கிடைக்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.